கண்ணியமானவர்களே, நம்முடைய வீட்டில் எவ்வளவு அரிசி இருக்கின்றதோ அவ்வளவு பணத்தை, அவ்வளவு செல்வத்தை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஷாபானுடைய மாதத்தில் ஒவ்வொரு ஏழைகளும், ஒவ்வொரு கடனாளிகளும், ஒவ்வொரு கஷ்டப்படக்கூடியவர்களும், ஒவ்வொரு பண நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்களும் கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒரு Amal ஒன்றை இந்த ஒரு காணொலியில் நாம் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை இதுவரையும் உங்களுக்கு யாரும் சொல்லி தந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ஒரு அமலானது நம்ம பெரிய அரபி கிதாபுகளில் எடுத்து கொண்டு வரப்பட்ட செல்வம் அதிகரிப்பதற்கும், இன்னும் செல்வத்தில் பரக்கத்து ஏற்படுவதற்கும், இன்னும் பணம் வீட்டில் அரிசியை போன்று பெருகுவதற்கும் நாம் சொல்லப்படக்கூடிய ஒரு Amal. இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செய்தால் போதும், உங்களுடைய வீட்டில் எவ்வளவு அரிசி இருக்கிறதோ, உதாரணத்திற்கு ஒரு மூட்டை வச்சுருக்கீங்க, அந்த மூட்டையில் எத்தனை அரிசிகள் இருக்கும், அவ்வளவு பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு Amal. இந்த ஒரு அமலை சஹாபாக்களும் ஷாபானுடைய மாதத்தில் செஞ்சுருக்காங்க. இன்னும் இந்த ஒரு அமலை இன்று இருக்கக்கூடிய நிறைய பணக்காரர்கள் எந்த ஒரு ஏழைக்கும் தெரியாமல், எந்த ஒரு பண நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் தெரியாமல் பணம் அவர்களுக்கு அதிகரிப்பதற்காக ரகசியமாக யாருக்கும் சொல்லித்தராமல் இன்றும் பணக்காரர்கள் செய்யக்கூடிய ஒரு Amal தான். இந்த ஒரு அமலை இன்ஷா அல்லாஹ் இந்த ஷாபானுடைய 7 நாட்களில் இந்த ஒரு அமலை நீங்கள் தொடர்படியாக செய்து வந்தீர்கள் அப்படின்னா பணம் உங்கள்கிட்ட குறையவே குறையாது. நீங்களே யோசிப்பீங்க, எப்படி இவ்வளவு பரக்கத்து நம்மினுடைய பணத்தில். இன்னும் இந்த ஒரு அமலை எப்படி செய்யணும்னா அரிசியால் தான் செய்யணும். இந்த ஒரு அமலை அரிசியை கொண்டு தான் செய்ய முடியும். அந்த அரிசியை கொண்டு, உணவுப் பொருளை கொண்டு செய்வதின் காரணமாக நம்மினுடைய ரிசுக்கில் தட்டுப்பாடு என்பதே வராது. நம்ம மௌத்து வரைக்கும் நமக்கு ரிசுக் இல்லாமல் நம்ம ஒரு நாளும் இருக்க முடியாது. உதாரணத்திற்கு பசி அப்படின்னு சொல்லி என்றைக்குமே நம்ம பசியால் எதுவுமே சாப்பிட கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் நம்மளை இருக்கவே வைக்க மாட்டான். ஏன்னா நம்மினுடைய ரிசுக்கில் தாறுமாறாக தாராளமாக பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு Amal கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும், கஷ்டப்படக்கூடிய பெண்களும், இன்னும் கடனால் சிரமப்படக்கூடிய பெண்களும், பண நெருக்கடியினால் அழுது கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் கட்டாயம் செய்ய வேண்டிய Amal. தயவு செஞ்சு செஞ்சிருங்க. உங்களுடைய சகோதரி சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள் சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஒரு அமலை கண்டிப்பாக அவர்களையும் செய்ய சொல்லி நீங்கள் இந்த ஒரு அமலை கூட்டாக செய்யுங்க. கண்டிப்பாக இந்த ஒரு Amal உங்களை கைவிடாது. யார் உலகத்தில் செல்வத்திற்காக வேண்டி, பணத்திற்காக வேண்டி உங்களை கைவிட்டாலும் இந்த ஒரு அமலானது அல்லாஹ்வினுடைய பொருட்டினால் உங்களை இந்த ஒரு Amal கைவிடாது. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்கும்.
நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்களுக்கு இவ்வளவு பணம் கிடைச்சிருக்கே, நமக்கு இவ்வளவு செல்வம் கிடைச்சிருக்கே அப்படின்னு சொல்லி நீங்களே ஆசைப்படுவீங்க, நீங்களே நினைப்பீங்க. இன்னும் எந்த அளவிற்கு அப்படின்னா, நீங்கள் இந்த ஒரு அமலை செய்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கே ஒரு திருப்தி வந்துடும். இந்த ஒரு இது ஏறும்னு சொல்லுவாங்கள்ல, கிக்கு, அது போன்ற கிக்கு ஏறிடும். இப்போ இந்த ஒரு அமலை செஞ்சிட்டீங்க அப்படின்னா இனிமேல் நம்ம எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை. அல்லாஹ் தருவான் நம்மளுக்கு செல்வத்தை, அல்லாஹ் தருவான் நமக்கு ரிசுக்கை, அல்லாஹ் அடப்பான் நம்ம கடனை, அல்லாஹ் தருவான் நமக்கு இடம் வாங்க காசை, அல்லாஹ் தருவான் நமக்கு வீடு வாங்க காசை, இப்படின்னு உங்களுக்கே ஒரு கிக்கு ஏறிடும். அந்த அளவிற்கு உங்களுக்கு செல்வத்தில் இன்னும் பணத்தில் பரக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு Amal தான் இந்த ஒரு அமலை எப்படி செய்யணும். இன்னும் இந்த ஒரு அமலை சஹாபாக்களும் செஞ்சுருக்காங்க. இன்றும் நிறைய நபர்கள், நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் இன்றும் இந்த ஒரு அமலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த ஒரு அமலானது என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் அரிசி வைத்துக் கொள்ளுங்கள். 1 கிலோ அரிசியோ அல்லது ஒரு 2 கிலோ அரிசியோ, உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அரிசி ஒரு சாக்கு முட்டை அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கிட்டு நாம் சொல்லக்கூடிய வார்த்தையை 70 முறை ஓதுங்க. 70 முறை ஓதி அந்த அரிசியில் ஊதிருங்க. அந்த அரிசியில் ஊதிய பிறகு அந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கவரில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி குர்பானிக்கு நம்ம 3 பங்காக கறி கொடுப்போம் ஒவ்வொரு வீட்டுக்கும், அது போன்று ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கவரில் கட்டி வச்சுக்கோங்க. கட்டி வச்சு மதரசாக்களுக்கு, உங்களுடைய பள்ளியில் இருக்கக்கூடிய இமாம்களுக்கு, உங்களுக்கு உங்கள் கண் முன்னே கஷ்டப்படக்கூடிய ஏழைகளுக்கு, இன்னும் உங்கள்கிட்ட வரக்கூடிய முசாஃபிர்களுக்கு, இன்னும் உங்களுடைய அண்டை வீட்டார்களுக்கு, இவங்க எல்லாருக்கும் அந்த ஒவ்வொரு பாக்கெட்டை நீங்கள் கொடுத்துருங்க. இப்படியே எத்தனை தடவை கொடுக்கணும்னா 7 நாட்கள் தொடர்படியாக இந்த ஒரு அமலை செய்யணும். உங்களுக்கு நான் சொன்னது புரிஞ்சிருக்கும். ஒரு அரிசியை எடுத்துக்கங்க. அந்த அரிசியில் நாம் சொல்லக்கூடிய திக்ரை 70 முறை ஓதுங்க. அந்த அரிசியை எல்லா மக்களுக்கும் பரிமாறிடுங்க. அந்த அரிசியை நீங்கள் ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அரிசி யார் யாரிடமெல்லாம் போய் சென்றடைகிறதோ, யார் யாரெல்லாம் சாப்பிட்றாங்களோ, சாப்பிட்டு யார் யாரெல்லாம் திருப்தி அடைகிறாங்களோ, அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய பசி ஆறிவிட்டது, இந்த நேரத்துக்கு என்னுடைய பசியை போக்கிட்டாங்க இப்படின்னு யார் யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவர்களினுடைய அந்த நினைப்பு உங்களுக்கு செல்வமாக உங்களுடைய வீட்டில் பெருக ஆரம்பிக்கும். யார் யாருடைய வயிற்றுக்குள் இந்த ஒரு அரிசி உணவாக போதோ, உதாரணத்திற்கு ஒரு கோழி கொத்தி தின்னா கூட அந்த கோழி கொத்தி தின்னதின் காரணமாக, அந்த பரக்கத்தின் காரணமாக அல்லாஹ் உங்களுடைய வீட்டில் செல்வத்தை பெருக வைக்க ஆரம்பிச்சிருவான். இப்படி செல்வம் எத்தனை அரிசி இருக்கும், உதாரணத்துக்கு நீங்கள் கொடுக்குறீங்க ஒரு 100 கிராம் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த 100 கிராமில் எத்தனை அரிசி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு அரிசிக்கும் ஒவ்வொரு பரக்கத்து. அப்போ எத்தனை அரிசியை நம்ம கொடுத்துருப்போம், அப்போ இவ்வளோ பரக்கத்து கிடைக்கும்னு பாருங்கள். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை தயவு செஞ்சு கஷ்டப்படக்கூடியவங்க, கடனாளிகள் எல்லாருமே செஞ்சிருங்க. கண்டிப்பாக இந்த ஒரு Amal உங்களை கைவிடாது. அந்த ஒரு வார்த்தை என்ன, அந்த 70 முறை ஓதணும் அப்படின்னு சொன்னல, அந்த வார்த்தை என்ன அப்படின்னா யார் ரஸாக்கு அப்படிங்கிற வார்த்தையை 70 முறை ஓதி அந்த அரிசியில் ஓதிருங்க. இது போன்று ஒரு நாள், இது போன்ற ஷாபானுடைய 7 நாட்கள் தொடர்படியாக செய்யுங்க, விட்டுறாதீங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு உங்களினுடைய இல்லத்தில், உங்களினுடைய வீட்டில் செல்வத்தை இன்னும் பணத்தை அதிகமாக பெற்றுத்தரும். இன்றைக்கு நிறைய நபர்கள் கடனால் இன்னும் பண நெருக்கடியினால் கஷ்டப்படுறாங்க. உதாரணத்திற்கு இந்த ஒரு அமலானது எப்படிப்பட்ட ஒரு பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு கேட்டால், நம்மினுடைய பொருளாதார நெருக்கடியை உடனடியாக கம்ப்ளீட்டாக அப்படியே நீக்கிறோம். இப்போ உதாரணத்திற்கு ஒரு பிஸ்னஸ் தொடங்கியிருப்போம், ஒரு வியாபாரம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஆனால் அதில் எந்த விதமான ஓட்டமும் இல்லாமல், எந்த விதமான வியாபாரமும் இல்லாமல் நம்ம போட்ட முதல்ல அப்படியே மாட்டிக்கிட்டு நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். எப்படி விற்கிறது, எப்படி போகும் அப்படின்னு. இந்த ஒரு அமலை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்தார்கள் அப்படின்னா, அவர்களினுடைய கணவர்கள் கடை வச்சுருக்காங்க அல்லது வியாபாரம் செய்கிறாங்க அல்லது வேறு ஏதாவது வேலை செய்கிறாங்க அப்படின்னா, அதில் அல்லாஹ் தாலா சூடு பிடிக்க வச்சுருவான். சூடு பிடிக்க வச்சுருவான்னா அப்படியே பிச்சுக்கிட்டு போகும் கடை. கூட்டம் அலை மோதுவாங்க, ஈ மொய்ப்பதை போன்று மக்கள் அந்த கடையில் மொய்க்க ஆரம்பிச்சிருவாங்க. எந்த அளவு இருக்குன்னா இவரால் ரெஸ்ட்டே எடுக்க முடியாது. எப்படா கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா, கொஞ்ச நேரம் சாப்பிட்லான்னு பார்த்தா முடியலையே, நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவங்களே ஆச்சரியப்பட்டு போவாங்க. அந்த அளவிற்கு பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்துருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த அமலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய குடும்பத்தார்கள் எல்லாருக்குமே இந்த ஒரு அமலை தயவு செஞ்சு நீங்கள் செய்ய சொல்லி அவங்களுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணலாட்டியும் இந்த ஒரு அமலை அவங்கள செய்ய சொல்லி சொல்லுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் அல்லாஹ் பலனை கொடுப்பான், உங்களுக்கும் பலனை கொடுப்பான். இன்னும் அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தில் இன்னும் உங்களுடைய பணத்தில் பரக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆமீன் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அதனினுடைய பொருட்டாலாவது அல்லாஹ் தாலா உங்களுக்கு உங்களுடைய செல்வத்தில் உங்களுடைய பணத்தில் அல்லாஹ் தாலா அதிகமான பரக்கத்தை பெற்றுத் தருவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை யார் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா செல்வத்தில் இன்னும் பணத்தில் இன்னும் அவர்களினுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதிகமான பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் பெற்றுத் தருவானாக. ஆமீன் என்று துஆ செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு காணொலி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.